Hi friends, welcome back to Madura lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த வாழைக்காய் வறுவல் சாம்பார் தயிர் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு மூணு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். எடுத்திருந்த இந்த மூணு வாழைக்காயிலையுமே மேலேயும் கீழேயும் ரெண்டு பகுதியும் கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்ததாக வாழைக்காயில் சென்டரில் தடிமனாக இருக்க பகுதியை மட்டும் லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் சீக்கிரமே வெந்துடும் அப்படின்றனால இதோட முழு தோல்களை நம்ம ரிமூவ் பண்ண தேவையில்லை. எல்லா முனைகளில் இருக்க பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு வாழைக்காயை மெல்லிசாவும் இல்லாமல் தடிமனாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா வேகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் வறுவல் பண்ணும்போது வாழைக்காய் சீக்கிரம் உடஞ்சி போயிடாமல் முழுசாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயெல்லாம் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு நார்மல் வாட்டரில் எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு அடிகனமான பாத்திரம் நான்ஸ்டிக் இல்லைன்னா இரும்பு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட்டானதும் கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே அஞ்சாறு பற்கள் முழு பூண்டு தோல் உரிச்சிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் வறுவல் ரொம்ப பிடிக்கும், ஆனால் அது சாப்பிட்டா சேராது அப்படின்றவங்க கண்டிப்பாக பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூச்சு குத்து வலியெல்லாம் பிடிக்காம இருக்கும். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு முறை எண்ணெயில் கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு டேபிள் சால்ட் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் நல்லா ஒரு முறை எல்லா பக்கமும் சமமாக கலந்து விட்டுக்கோங்க. கல்லுப்பு சேர்க்காதீங்க, அது கரையிறதுக்கு லேட் ஆகும். முதல்ல மஞ்சள் தூள் உப்பு மட்டும் சேர்த்து சமமாக கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுருங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்றிட வேணாம். மூடி போட்டு வேக வைக்கிறனால அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். ரெண்டு நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது காரம் இருக்காது, ஜஸ்ட் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா வாழைக்காய் கூட கலந்துக்கணும். எல்லா வாழைக்காயிலையும் மசாலா படுற மாதிரி கலந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்தளவு கருவேப்பிலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இடையில கரண்டி போட்டு கிளறி விட்டுக்கோங்க. வாழைக்காய் வறுவல் சூப்பராக தயாராயிருச்சு. இன்னும் நல்லா மொறுமொறுப்பான வாழைக்காய் வறுவலுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் மூடி போடாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, யாருக்கெல்லாம் வாழைக்காய் வறுவல்னா ஃபேவரட் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.